Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்த புராணத்தில் நாம் மகேந்திர காண்டத்தின் சிறப்பு அறிமுகத்தை காண இருக்கிறோம். பிரம்மன், திருமால், தேவர்கள் எவராலும் வெல்ல முடியாத வலிமை உடையவனாகி தேவர்களின் பதங்களையும் வேத நெறிகளையும் மாற்றி அமரர்களை நீக்கரிய சிறையில் அடைத்த அசுரர் தலைவன் சூரபத்மனின் உயிரை கொள்வதற்காக பரஞ்சுடர் உருவில் வந்த குமரக் கடவுளை பணிதல் செய்வோம் என்று கந்தவேளை பாடும் பாடலுடன் மகேந்திர காண்டம் ஆரம்பமாகிறது. கந்த புராணத்தில் உள்ள மகேந்திர காண்டம் ராமாயணத்தில் உள்ள சுந்தர காண்டம் போன்றது. கடலை தாண்டி இடர்களை கடந்து தூதாகச் செல்லுதல், நகரத்தின் சிறப்புகளை காணுதல், சிறையில் இருந்தவர்கள் கனவு காணுதல், தூதுவன் அவர்களை தேற்றுதல், அரசவையில் புகுந்து நீதி உரைத்தல், முக்கியமான வீரர்களை கொல்லுதல், நகரத்தை அழித்தல், தலைவனிடம் மீளுதல் ஆகிய அனைத்தும் ராமாயண சுந்தர காண்டத்திலும் உள்ளன. கந்த புராணத்து மகேந்திர காண்டத்திலும் உள்ளன. வாழ்வில் ஏற்படும் சோகங்கள் தீர்ந்து நினைத்தது நிறைவேற சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்வார்கள். கந்த புராணத்தில் உள்ள மகேந்திர காண்டத்தை பாராயணம் செய்வோரும் அதே நலன்களை எய்துவர் என்பது திண்ணம். தொடரும் நிகழ்வு வல்லவன் வீரவாகுவே என்பது குறித்ததாகும். திருச்செந்தூரில் தனது அரியணையில் அமர்ந்திருந்த முருகன் சூரன் மனம் மாறி தேவர்களை விடுதலை செய்வானாகில் அவனுடன் போரிடத் தேவையில்லை என்று திருவுள்ளத்தில் எண்ணினான். வடித்த செவ்வேல் பிடித்த அண்ணலாகிய முருகன் அருகிலிருந்த தேவர்களிடம், அசுரர்கள் கிளையை எல்லாம் அழித்திட நாம் நாளை புறப்படுவோம். அதற்கு முன்னால் ஒரு தூதனை அனுப்பி சூரபத்மனின் கருத்தை அறிந்து வருதல் அவசியம் என்று கூறினான். இவ்வாறு முருகன் நினைக்கும் இக்காட்சியை வடித்த செங்கதிர்வேல் அண்ணல் மாலையன் மகவானாதி அடுத்த பன்னவரை நோக்கி, அவுணர்தம் கிளையை எல்லாம் முடித்திடப் பெயர்தும் நாளை முன்னமோர் தூதன் தன்னை விடுத்தனம் உணர்தல் வேண்டும் வெய்ய சூர் கருத்தை என்றான் என்பதாக கச்சியப்பர் வடிவமைக்கிறார். பிரம்மன் முதலான தேவர்களும் தூதுவன் வழியே சூரனுக்கு நீதியை எடுத்துரைப்பதே நல்லது என்றனர். அப்படியானால் வீரமகேந்திரபுரத்திற்கு சென்று வெற்றியுடன் மீளத்தக்க வலிமை உடையோர் யார் என்று முருகன் வினவினான். எங்கும் உலாவுகின்ற வாயு பகவானும் வீர மகேந்திரபுரத்திற்கு செல்வது அரிது. எனக்கும் அவ்வாறே அரிது. அசுரர் இட்ட பணியையே என்னால் செய்ய இயலும். அங்கு விரைவில் சென்று எதிர்ப்பவரை வென்று மீள வல்லவர் இங்கு நிற்கும் இந்த வீரவாகுவே ஆவார் என்றான் பிரம்மன். மெல்லென உலவை கோணும் வீரமா மகேந்திரத்தில் செல்லரிதெனக்கு மற்றே செய்பணி நெறியால் அன்றி ஒல்லையில் அங்கன் ஏகி ஒன்னலார் கடிந்து மீள வல்லவன் இணைய வீரவாகுவே ஆகுமென்றான் என்று இக்காட்சியையும் அழகுற வர்ணித்திருக்கிறார் கச்சியப்பர். இப்பாடலில் உலவைக்கோன் என்பது வாயுதேவனை குறிக்கிறது. நான்முகப் பிரம்மன் ஆறுமுகன் திருவுள்ளத்திற்கு ஏற்ப வீரவாகுவே தூதாகச் சென்று மீள வல்லவர் என்று கூறினான். முருகன் வீரவாகுவை கருணையோடு நோக்கி கூறலானான். வீரவாகுத்தேவனே, நீ விரைவாக வீர மகேந்திரபுரத்திற்கு சென்று சிவபெருமான் நல்கிய இந்திர ஞாலத் தேரை உடைய சூரனிடம் 4 தந்தங்களை பெற்ற ஐராவதம் என்னும் யானையை உடைய இந்திரனின் மகனான ஜெயந்தனையும் வானவர்களையும் சிறையிலிருந்து விடுவித்து அறவழியை எண்ணி சிறந்த வளங்களோடு வாழும்படி உரைத்திடுக என்று முருகன் கூறி அருளினான். முருகப்பெருமான் வீரவாகுவிடம் கூறும் இந்த செய்தியை மகேந்திர மூதூர் ஏகி வல்லை நீ அமலன் நல்கும் சயேந்திர ஞாலத் தேரோந்தனை அடுத்தொரு நாள் அந்த கயேந்திரன் மதலை வானோர் காப்பை விட்டறுத்தாருண்ணி நயேந்திர வளத்தினோடும் உரைகென நவிரியன்றே என்பதாக கச்சியப்பர் அழகு தமிழில் வடிவமைத்திருக்கிறார். சூரபத்மன் அச்சொற்களை மறுப்பானாகில், அசுரனே, உனது சுற்றம் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் அழித்து உன்னையும் எமது கூறிய வேலாயுதத்திற்கு இரையாக கொடுக்க நாளை நாம் வருவோம், இது உண்மையாகும் என்று உரைத்து மீண்டும் வருக என்று வீரவாகுவிடம் முருகன் கூறினான். அம்மொழி மறுத்துளானேல் அவுணனின் கிளையையெல்லாம் இம்மென முடித்து நின்னை எக்கவேற் கிரையாய் நல்கதெம்முனை கொண்டு நாளை செல்லுதும் யாமே, ஈது மெய்ம்மையதென்று கூறி மீள்கென வீரன் சொல்வான் என்று முருகன் கூறும் வீர வசனங்களை அழகுபட படம் பிடித்திருக்கிறார்.
முருகப்பெருமான் அவ்வாறு கூறியதும் வீரவாகுத்தேவர், பெருமானே, சூரனிடம் தாங்கள் கூறிய அனைத்தையும் கூறி மீள்வேன் என்று பணிவுடன் கூறினார். வேலாயுதம் தாங்கிய முருகனை வணங்கிப் புறப்பட்ட வீரவாகுத்தேவரை அணுகிய தேவேந்திரன், தாங்கள் முதலில் வீர மகேந்திரபுரத்தில் சிறையில் இருக்கும் என் மகன் ஜெயந்தனை சந்தித்து தேற்றுதல் செய்து பின்னர் சூரன் அவைக்குச் செல் என்று வேண்டினான். தேவேந்திரனே, கவலை வேண்டாம், நான் தாங்கள் கூறியபடியே செய்வேன் என்றார் வீரவாகுத்தேவர். கந்தமாதானம் என்ற மலை மீது ஏறிய வீரவாகு கடலை தாண்டிச் செல்ல பேருருவம் கொண்டு நின்றார். அனுமன் மகேந்திர மலையின் மீது நின்று கடலை தாண்ட ஆயத்தமானார் என்று ராமாயணம் கூறுகிறது. வீரவாகு பேருரு கொண்டு நின்றதால் கந்தமாதானம் நிலத்தில் அழுந்தியது. மீண்டும் அம்மலையை மேலே எழும்ப அருள் செய்துவிட்டு வீரவாகுத்தேவர் வான்வழியே விரைவாக பயணமானார். பொற்கழல் அணிந்த வீரவாகு கடலின் மீது இவ்வாறு செல்லும் பொழுது மலர் மாலைகளை அணிந்த திண்மையான தோள்களை உடைய சூரனின் நகரமான வீர மகேந்திரபுரத்திற்கு வடதிசையில் இருந்த இலங்கை என்னும் தொன்மையான நகரத்தை கண்டார். மலைமேல் அமைந்த அந்த காவல் நகரத்தை யாழிமுகன் என்ற அசுரன் காத்து வந்தான். அந்த நகரத்துக்கு அணித்தாக வந்தார் வீரபாகு. இலங்கை கடலில் வீழ்ந்த மேருமலையின் ஒரு சிகரத்தால் அமைக்கப்பட்டது என்பர். விலங்கம் மேல் இலங்கை என்றான் கம்பன். இந்த ஒரு அழகான காட்சியையும் பெலங்கழல் வீரவாகு புணரின் மேல் இவ்வாறேகி அலங்கலத்தின் தோள் வெஞ்சூர் அணிநகர் வடாது பாலின் விலங்கலில் வீரன் யாழிவியன் முகத்தவுணன் போற்றும் இலங்கையன் தொல்லை மூதூர் அணித்தெனும் எல்லை சென்றான் என்று போற்றுகிறார். இப்பாடலில் புணரி என்பது கடலை குறிக்கும். அலங்கன் என்றால் மாலை என்று பொருளாகும். வடாது பால் என்பது வடக்கு பக்கம் என்றும் விலங்கல் என்பது மலையை குறிக்கும் சொல்லாகவும் அமைகிறது. நாளைய நிகழ்வில் வீழ்ந்தது இலங்கை என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் மகேந்திர காண்டத்தின் சிறப்பு அறிமுகத்தையும் வல்லவன் வீரவாகுவே என்பது குறித்து பகிரப்பட்ட செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.